நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர்கள் கொண்டாடும் தை பொங்கலுடைய முந்தைய திருநாள் தான் போகி திருநாள். போகி என்றாலே பழைய குப்பைகளை தீயிலிட்டு கொளுத்துவதுதான் முதலில் நினைவுக்கு வரும். ஆனால் மழை தெய்வமான இந்திரனுக்கு வழிபாடு நடத்தும் பண்டிகையாகவும் போகி இருக்கு. இந்த வழிபாட்டில் விவசாயிகள் நல்ல விளைச்சலுக்காக மனமுருகி இறைவனை வழிபடுறாங்க. விவசாயத்திற்கு உதவும் கருவிகளை அன்று வணங்கி நன்றி செலுத்துவாங்க. தொடர்ந்து உபயோகமில்லா பழைய பொருட்களை சாணம், பிண்ணாக்கு ஆகியவை கொண்டு மூட்டிய தீயிலிட்டு எரிப்பாங்க. இதையே போகி மந்தலு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பழைய பொருட்களை மட்டுமில்லாமல் எதிர்மறையான பழைய சிந்தனைகளையும் மாற்றி புதிய அத்தியாயத்திற்குள் நுழையும் வாய்ப்பாகவே போகி பண்டிகை கொண்டாடப்படுது. இந்த போகி அன்று என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. நீங்க இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொதுவாக போகின்னு சொல்லும்போது நமக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத எல்லாத்தையும் நம்ம தூக்கி போடணும், தேவையான எல்லாத்தையும் நம்ம வாங்கி வச்சுக்கணும். அதுதானே பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிறதுக்கான உரிய நாள் தான் இந்த போகி திருநாள்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்திரனுக்கு போகி என ஒரு நாமம் இருப்பதும் போகி பண்டிகை என அழைக்க காரணமாய் இருந்திருக்கு. அதற்கு பின் உள்ள புராண கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். விவசாயத்திற்கு தேவையான மழை நீரை அருளும் இந்திர பகவான் தான் பொழியும் மழையாலே விவசாயிகள் செழிப்பாக வாழ்கிறார்கள் அப்படிங்கிற கர்வத்தோட இருந்திருக்காரு. அவருடைய கர்வத்தை கட்டுக்குள் கொண்டு வர கிருஷ்ண பகவான் ஒரு முடிவு செஞ்சிருக்காரு. அதன்படி இந்திரனை வழிபட விடாமல் மக்களை கோவர்தன மலைக்கு திருப்பி அனுப்பியிருக்காரு. இதனால் ஆத்திரமடைந்த இந்திரன் ஒரு வாரம் அடைமழை பொழிய செய்து மக்களை துன்பத்தில் ஆழ்த்தியிருக்காரு. அப்போது கிருஷ்ண பகவான் கோவர்தன மலையை குடையாக ஒற்றை விரலில் தாங்கி அப்பாவி மக்களை காத்தருளுவாரு. தான் எனும் கர்வம் கொண்ட இந்திரனின் ஆணவத்தையும் அடக்குவாரு. அதன் பிறகு கிருஷ்ணனுக்கு இந்திர பகவான் அடிபணியவே பிரச்சனை சரியாகும். போகி பண்டிகை அன்று இந்திரனை வழிபட கிருஷ்ணன் வரமளித்ததாக நம்பப்படுது. இந்த போகி திருநாள் அன்னைக்கு பழசையெல்லாம் கழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் இருக்கக்கூடிய தேவையான பொருட்கள் எல்லாம் வாசல்ல போட்டு எரிச்சு அதனால ஏற்படக்கூடிய அந்த தூசி, மாசு, புகை இதனால மறுபடியும் இந்த உலகத்துக்கு நம்ம என்னத்தை கொடுத்துட்டு போறோம் அப்படின்னா கெட்டதை மட்டும்தான் நம்ம கொடுக்க முடியும். அப்போ போகி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம், அதை நம்ம எப்படி கொண்டாடுறது அப்படின்னா, அந்த காலங்கள்ல போகி கொண்டாடிய முறையும் வேறு, மக்களுடைய வாழ்க்கை முறையும் வேறு. ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நம்ம முன்னோர்கள் எப்படி இந்த பொங்கல் போகி பண்டிகையெல்லாம் கொண்டாடினாங்க தெரியுமா? எல்லா வீட்டையும் சுத்தம் பண்ணுவாங்க. எல்லா வீட்டுக்கும் வெள்ளை அடிச்சு வீட்டையே தலைகீழா திருப்பி போட்டுருவாங்க. பரண் மேல உள்ள பாத்திரத்தை எல்லாம் எடுத்து அந்த பாத்திரத்தை விளக்கி துணிமணி எல்லாம் துவைச்சி அந்த துணிகளை எல்லாம் மடிச்சு மறுபடியும் வீட்டையே தலைகீழா திருப்பி போட்டுருவாங்க. அதனாலதான் பொங்கல் பண்டிகை வந்தா பெண்களுக்கு வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும். பொங்கல் வந்துருச்சு பொங்கல் வந்துருச்சு அப்படின்னா அந்த காலத்துல நிறைய வேலை பார்த்தோம். இன்னைக்கு பொங்கல் அப்படிதான் கொண்டாடப்படுதா?
ஆனால் இன்னைக்கு பொங்கல் அப்படிதான் கொண்டாடப்படுதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இன்னைக்கு நம்ம வீட்டை கழுவி விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டு நம்ம பொங்கல் வைக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு காலங்கள் மாறி போச்சு. ஆனால் ஒரு சில கிராமங்களில் இன்னைக்கு வரைக்கும் இதே மாதிரி கண்டிப்பாக பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிறது, வீட்டை சுத்தம் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பெருவாரியான மக்கள் வாழும் நகரத்தில் இந்த பழக்கங்கள் எல்லாம் மறைஞ்சு போயிடுச்சு. அதனால இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய வாழ்க்கை முறையை எப்படி மாற்றிக்கிட்டோமோ அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். எரிக்க வேண்டிய நாள் எரிக்கணும்னா அன்னைக்கு என்ன எரிச்சோம், இப்படி ஒரு வருஷம் சேர்த்து வச்சிருந்த குப்பைகள் அப்படின்னு தனியாக ஒன்று இருக்கும். அப்படி என்னதான் எரிக்கணும்னு கேட்டால் பிஞ்சு போன மரம், உடஞ்சு போன கூடை, அது எல்லாமே மூங்கில் மரங்களால் செய்யப்பட்டதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழிந்து இதுக்கப்புறம் பயன்படுத்த முடியாத துணிகள், அதுக்கப்புறம் கோணிப்பை. கண்டிப்பாக வீட்டில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சாக்கு மூட்டை கிழிஞ்சு போய் அந்த கோணிப்பை இருக்கும். அப்புறம் பழைய துடைப்பம், எல்லா விதமான பழைய பொருட்களை தான் அந்த காலத்தில் போட்டு எரிச்சாங்க. அதை தான் நம்ம போட்டு எரிச்சோமே தவிர, ஆனால் இந்த காலத்தில் நம்ம எதை எரிச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? தேவையில்லாத டயரு எல்லாமே பிளாஸ்டிக்கால செய்யப்பட்ட பொருட்கள், பாலித்தீன் பேப்பரை தான் நம்ம ஏதோ கொண்டாடணுமே அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தேவையில்லாத எல்லாத்தையும் போட்டு எரிச்சு தேவையில்லாத மாசுக்களையும் புகைகளையும் ஏற்படுத்தி இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் தீமையை உண்டாக்கிக்கிட்டு இருக்கோம். இதனால நமக்கு எந்த நன்மையும் கிடையாது. இன்னும் சில பேர் கேட்பாங்க, நாங்கள் இந்த மாதிரி டயரு, பிளாஸ்டிக் பொருட்கள், பாலித்தீன் கவர்லாம் போட்டு எரிக்கிறது கிடையாது, வீட்டை சுத்தம் பண்ணி அதிலிருந்து வரக்கூடிய பழைய பொருட்களை தான் போட்டு எரிக்கிறோம்னு நீங்கள் சொன்னால், ஆனால் அதுக்கும் ஒரு நேரம் இருக்கு. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அதை ஆரம்பிச்சு 5:30 மணிக்குள்ள அந்த பழைய பொருட்களை எரிச்சு முடிக்கிறது நல்லது. சூரிய உதயத்திற்கு பிறகு போகி எரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க அதே மாதிரி காலையில் எழுந்து உங்களுடைய பழைய பொருட்களை எரிச்சிடலாம். இன்னும் சில பேர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, போகி அன்னைக்கு எங்ககிட்ட எரிக்கிறதுக்கு எந்த விதமான பழைய பொருட்களும் இல்லை, எரிக்கிறதுக்கான வசதியே எங்களுக்கு கிடையாது, ஆனால் நாங்கள் போகி பண்டிகை கொண்டாடணும், அதை எப்படி கொண்டாடணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, முதல்ல போகி பண்டிகையோட தத்துவத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். தேவையில்லாதவற்றை எரிக்கணும், தேவை உள்ளதை கை கொள்ளணும். இதுதான் போகி பண்டிகையோட தத்துவமே. இப்போ நம்ம கிட்ட தேவையில்லாத நிறைய துர்க்குணங்கள் இருக்கும். ரொம்ப கோவப்படுவாங்க மனைவிகள் கிட்டையும் குழந்தைகள் கிட்டையும், அலுவலகத்தில் மேலதிகாரிகள்னு கூட பார்க்காம அவங்க கிட்டையும் கோவப்படுவாங்க. அப்படிப்பட்ட கோவ குணமும் ஒரு துர்க்குணமாக தான் பார்க்கப்படுது. அப்போ அவங்க போகி அன்னைக்கு என்னோட கோவத்தை நான் எரிக்கிறேன் அப்படின்னு அந்த கோவத்தை தாராளமாக எரிக்கலாம். அதுக்கப்புறம் பகைமை இருக்கு, வஞ்சனை இருக்கு, பொறாமை இருக்கு, எவ்வளோ விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கு தேவையில்லாதது, அதில் ஏதாவது ஒன்று நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு எரிச்சிட்டு நல்ல விஷயத்த நம்ம கை கொள்ளலாம். இதை நம்ம கண்டிப்பாக போகி அன்னைக்கு செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போகி அன்னைக்கு ஒரு வழிபாடு நம்ம பெரியவங்க எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஒரு வீட்டில் என்ன நடந்தாலும் காக்கும் தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டு தெய்வம் இருக்கும். அந்த வீட்டு தெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய நாளாகவும் இந்த போகி திருநாள் அப்படிங்கிறது முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்ட ஒரு பழக்கமாக இருந்துச்சு. அதாவது இப்போ வீட்டை சுத்தம் பண்ணி எல்லா குப்பையும் வெளியே அனுப்பிட்டோம். இப்போ வீட்டுக்குள்ளே இருந்த தெய்வத்தை மறுபடியும் புதுப்பித்து வைக்கணும். மறுநாள் பொங்கல் வரப்போகுது, வீட்டு தெய்வத்தை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கான வழிபாட்டை மாலை நேரத்தில் பண்ணுவாங்க. அந்த வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு தான். நம்ம வீட்டு தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, குலதெய்வமாக இருந்தாலும் சரி, எல்லை தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்ம மனசில் நினச்சி நம்மளோட இஷ்ட தெய்வத்தை வீட்டுக்குள்ளே வரவேற்கணும். அந்த தெய்வத்துக்கு நம்ம படையல் போடணும். படையல் போட்டு அந்த இலையில பச்சரிசியில் செய்த நம்ம பொங்கின பச்சரிசி சாதம் நல்லா குழைய வடித்து ஒரு கிண்ணத்துக்குள்ளே வச்சு வட்ட வடிவத்தில் வச்சுட்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சுட்டு துள்ளு மாவும் இடித்து வச்சு அந்த துள்ளு மாவும் மேலே ஒரு வேப்பிலையும் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம வடித்து வச்ச அந்த பச்சரிசி சாதம் மேலே ஒரு குழி மாதிரி செஞ்சு அந்த குழிக்குள்ளே தயிர் விட்டு வாழைப்பழம் வச்சு அச்சு வெல்லம் வைக்கணும். ஒரு வாழைப்பழம் எடுத்து 3ஆ பங்கு போட்டு 3 அச்சு வெல்ல கட்டியை எடுத்துக்கணும். இந்த குழி போட்டோம் இல்லையா சாதம், அந்த சாதத்துக்குள்ளே தயிர் ஊற்றிட்டு மேலே 3 பக்கத்துலேயும் ஒரு வாழைப்பழம் ஒரு அச்சு வெல்லம் அப்படின்னு 3 பக்கத்துலையும் வச்சுட்டு அப்புறமா இந்த துள்ளு மாவையும் வைக்கணும். இந்த வீட்டை நாங்கள் சுத்தம் பண்ணி தீயவற்றையெல்லாம் வெளியில் அனுப்பிட்டோம். இனிமேல் இந்த வீட்டு தெய்வமாகிய தாய் யாரோ, இஷ்ட தெய்வமோ, குல தெய்வமோ எங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்தை நம்ம பிரார்த்தனை செய்யணும். இதுதான் போகி அன்று கிராமப்புறங்களில் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. இன்றும் கிராமப்புறங்களில் இந்த வழிபாட்டை தான் பின்பற்றி செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்பவே எளிமையான ஒரு வழிபாடு தான். வீட்டு தெய்வத்தை வீட்டிலேயே நம்ம தங்குங்க அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு வழிபாடு. இதை பல்லையம் போட்டு வழிபாடு பண்றது அப்படின்னு கிராமங்களில் சொல்வாங்க. ரொம்ப எளிமையா நம்ம சாதம் வடிக்கணும். வடிச்சிட்டு உப்பு போடக்கூடாது. உப்பு சேர்க்காத அந்த சாதத்தின் மீது தயிர், அச்சு வெல்லம், வாழைப்பழம் வச்சு தெய்வங்களுக்கு படைச்சிட்டு அந்த பிரசாதத்தை நம்ம உணவா எடுத்துக்கலாம். இதை எப்போ செய்யணும் அப்படின்னா 6 மணிக்கு அப்புறம் எப்போ வேணாலும் செய்யலாம். 7 மணி, 8 மணி, 9 மணிக்கு கூட நீங்கள் செய்யலாம். ஒன்றுமே தப்பு கிடையாது. இரவு வழிபாடு அப்படிங்கிறது தான் இந்த போகி என்று செய்யக்கூடிய வழிபாடு. அதனால போகி அப்படிங்கிறது நம்முடைய மூதாதையர்கள் கடைபிடித்த வழக்கம் அப்படிங்கிறது தான். இந்த வீட்டு தெய்வத்தை வீட்டை சுத்தம் பண்ண பிறகு வீட்டுக்குள்ளே அழைக்கிற வழக்கம் தான். போகி என்று தேவையில்லாத பிளாஸ்டிக் பொருட்களையும் பாலித்தீன் பேப்பரையும் போட்டு எரிக்காம நம்ம கிட்ட இருக்க தேவையில்லாத கெட்ட குணங்களை, கண்டிப்பாக எல்லார்கிட்டையும் ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் இருக்கும் இல்லையா, அந்த கெட்ட விஷயத்த வேணாம்னு முடிவு பண்ணிட்டு மாலை நேரத்தில் இந்த மாதிரியான வழிபாட்டை செய்து நம்முடைய வீட்டு தெய்வத்தை, நம்முடைய இஷ்ட தெய்வத்தை, நம்முடைய குல தெய்வத்தை நாம் நம்முடைய இல்லத்தில் நிரந்தரமாக தங்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த முறையை பின்பற்றலாம். உங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னாலும் நாங்கள் இதை செய்யலாமான்னு கேட்டால், வழிபாடு என்பது எல்லாருக்கும் பொதுவானது தான். பரம்பரை பரம்பரையாக செய்கிற வழக்கமும் இருந்திருக்கும். நீங்கள் இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய பரம்பரை அதை பிற்காலத்தில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகும். இந்த பொங்கல் வச்சு பழையம் போடுற பழக்கம் எங்களுக்கு இல்லைன்னு நீங்கள் நினச்சா கூட சாதாரணமான வாழைப்பழம் வெத்தலை பாக்க வச்சு நம்ம இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டு இஷ்ட தெய்வத்தை வீட்டில் தங்க வச்சு நம்முடைய தீய குணங்களை நம்ம எரிக்கலாம்.
இந்த காலத்துல நகரங்கள்ல வேணா இந்த தை மாதத்தின் முதல் நாளாகிய தை பொங்கல் திருநாள் ரொம்ப சாதாரணமா போயிருக்கலாம். ஆனால் இன்றும் கிராமங்களில் தை 1 அவ்வளோ விசேஷமா வரவேற்கக்கூடிய ஒரு நாளா பார்க்கப்படுது. விவசாயிகளுக்கு அதுதான் ரொம்ப முக்கியமான திருநாள். அதனால இந்த நாள்ல தெய்வத்தின் அருளை பெற்றுத்தரக்கூடியதுதான் போகி அப்படிங்கிற இந்த திருநாள். போகி அப்படிங்கிற இந்த நல்ல நாள்ல நெருப்பை எரிச்சுதான் நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. செய்ய வேண்டியது நம்ம கிட்ட இருக்க தேவையில்லாத குணங்களை நீக்கணும். செய்யக்கூடாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கை போட்டு டயரு, பாலித்தீன் கவர்களை போட்டு எரிச்சு காற்றையும் உலகத்தையும் மக்களையும் மாசுபடுத்துறதை நிறுத்திக்கோங்க. சில இடங்களில் குப்பைகளை எரிக்கும் நெருப்பை சுற்றி புத்தாடை அணிந்தபடி மக்கள் கோஷமிடுவார்களா. இந்த பண்டிகையில் சாமந்தி மாலைகள், மாவிலைகள் தான் அலங்காரத்துக்காக பயன்படுத்துவாங்க. வீட்டில் நல்ல ஆற்றல் குடிக்கொள்ள இந்த மலர்களும் இலைகளும் உதவும் என்பது ஐதீகமா இருக்கு. இந்த பண்டிகையில் சூரியனுக்கும் பூமிக்கும் நன்றி நவிழும் விதமாக குங்குமம் வைத்து வழிபடுவாங்க. இந்த வழிபாடுகளுடன் வரும் போகியையும் மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தானம் என்பது புண்ணிய காரியம்னு சொன்னா கூட பழைய துணிமணிகளை தானமளிப்பதில் நிறைய சிக்கல்கள் இருக்கு. அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் பழைய துணிகளை தானமளிக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. நம்ம அதை வச்சு என்ன செய்யறதுன்னு தெரியாம தானமாகவோ அல்லது பாத்திரத்துக்கோ போட்டுருவோம். இல்லாதவங்களுக்கு தானே தானம் கொடுக்குறோம், அதுல என்ன வந்துட போகுதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் இதில் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல தேவையற்ற இன்னல்கள் நமக்கு நேரிடும் என்பது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? ஒருவர் உடுத்திய துணியை அடுத்தவருக்கு வழங்குவதில் என்னென்ன சிக்கல்கள் உண்டாகும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நீங்க உடுத்திய பழைய ஆடைகளை மற்றவர்களுக்கு தானமா கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஏன்னா எந்த குறிப்பிட்ட 3 நபர்களுக்கு நீங்கள் உடுத்திய பழைய ஆடைகளை தானமாக தரவே கூடாது அப்படிங்கிறதுக்கான தகவல்களையும், அதே சமயத்துல உங்களுடைய பழைய ஆடைகளை நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களையும் விளக்கமா இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. முன்னாடி எல்லாம் வசியம் செய்யறவங்களும் பல திறமை மிக்க மாந்திரிகர்களும் தாந்திரிகர்களும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த சமயத்திலெல்லாம் ஒருத்தவங்களோட பழைய துணி கிடைச்சாலோ இல்ல காலடி மண்ணோ தலைமுடியோ நகங்களோ கிடைச்சாலோ அதை வச்சு பல தவறான வழிமுறைகளில் ஈடுபட்டு பில்லி சூனியம் ஏவல்ல ஈடுபட்டு வந்தாங்க. ஒருவரது ஆடை என்பது வெறும் துணி மட்டும் கிடையாது. அவர்களின் மூச்சு காற்று, ஸ்பரிசம், உடலில் இருந்து வெளியேறும் கழிவுகள், வியர்வை துளிகள்னு இப்படி எல்லாமே கலந்திருக்கும். நீங்க என்னதான் துவைச்சாலும் நிச்சயமா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல உங்களை சார்ந்த விஷயங்கள் அந்த ஆடைகளில் ஒட்டி இருக்கும். இதை அடுத்தவங்க பயன்படுத்தினா அடுத்தவங்களுக்கு தரித்திரம் தான் ஏற்படும். நம்ம ஒருத்தவங்க மேல இறக்கப்பட்டு மனம் உவந்து தான் இப்படிப்பட்ட ஆடைகளை எல்லாம் கொடுக்குறோம். ஆனால் இந்த ஆடைகள் சேரும் இடம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது இல்லையா? அந்த காலம் மாதிரி இந்த காலத்துல பில்லி சூனியம் ஏவல் அப்படிலாம் எதுவுமே பெருசா கிடையாது. அத்தகைய திறமை மிக்க மாந்திரிகர்கள் இந்த காலத்துல ரொம்ப கம்மின்னு கூட சொல்லலாம். அதனால பயப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. இருந்தாலும் உங்களின் வியர்வை பட்ட அந்த துணி யாருக்கு போய் சேர்கிறதோ அவர்களிடத்தில் இருக்கும் தரித்திரம் உங்களையும் விட்டு வைக்காத நிலை ஏற்படலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய துணி தரித்திரத்தை கொண்ட ஒருத்தவங்க கிட்ட போய் சேர்ந்துருச்சுன்னா அதுல உங்களுக்கும் நிச்சயமா ஒரு பங்கு வந்து சேரும். அவங்களோட கர்ம வினை, அவங்க பரம ஏழையா இருக்காங்க, ரொம்ப துன்பத்தை அனுபவிப்பரா இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட உள்ள தரித்திரம், பீடை என்று சொல்லப்படுகின்ற துர்தேவதைகள் வாசம் செய்வாங்க. இது அவங்களோட கெட்ட நேரமா இருக்கும். அதுல ஒரு பங்கு உங்களையும் ஆட்டி வைக்கும். உங்க குடும்பத்துல பிரச்சனை ஏற்படலாம், எடுத்த காரியங்களில் தோல்வி ஏற்படலாம், முன்னேற்றத்தில் தடைகள் ஏற்படலாம். நீங்க எந்த தவறும் செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களின் வியர்வை பட்ட துணியானது சேருமிடம் சரியான இடத்தில் இருந்துவிட்டால் பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கும் அந்த கஷ்டத்துல நிச்சயமா ஒரு பங்கு வரும். இதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் துணிமணிகளை தானமாகவே கொடுக்க மாட்டாங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முன்னோர்கள் போகி பண்டிகை அன்னைக்கு பழைய துணிகளை எல்லாம் போட்டு கொளுத்திடுவாங்க. இதுதான் சரியான முறை, நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த முறை. ஒருவேளை தானம் கொடுப்பவர்களுக்கு கிரக நிலைகள் சரியாக இல்லாமல் அவங்களுக்கு கெட்ட நேரமா இருந்தா நீங்கள் தானம் கொடுப்பவருக்கு அது பிரச்சனையை ஏற்படுத்தும். ஆக தானம் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி அவரவர்களின் கிரகநிலை காலநிலை சரியாக இல்லாத பட்சத்தில் நிச்சயமா பிரச்சனைகள் உண்டாகும். இதை தவிர்ப்பதுதான் சிறந்த வழி. மற்றவங்களால நமக்கோ இல்லை நம்மளால மற்றவங்களுக்கோ எந்தவித துன்பமும் ஏற்படக்கூடாது. தானம் கொடுக்கறது நல்ல காரியம்தான். தானம் கொடுப்பதற்கு பல வகைகள் இருக்கு. எவ்வளவோ பேரு நல்ல உபயோகப்படுத்தாத போட்டுக்காத துணிமணிகளை கூட தானமா கொடுக்குறாங்க. நீங்க தானம் கொடுக்கறத நாங்க தவறுன்னு சொல்லலை. இதற்கு மாற்று வழி ஒன்று உள்ளது. துணிமணிகள் நிறைய இருக்குது, வீணாக்குறதுக்கு மனசே இல்லை, அதனால தான் நான் தானமா கொடுக்குறேன். இதுல என்ன தவறு இருக்குன்னு நீங்க யோசிச்சா அதற்கு நல்ல வழி ஒன்று உள்ளது. துணிமணிகள் என்கிட்ட நிறைய இருக்குது, எனக்கு வீணாக்குறதுக்கு மனசே இல்லை, அதனால தான் நான் மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்குறேன். இதில் என்ன தவறு இருக்க போகுதுன்னு நீங்கள் நினச்சா அதற்கு வேறு ஒரு நல்ல வழி இருக்குது. நீங்கள் என்னதான் சோப்பு போட்டு சுத்தமாக துணியை துவைச்சு வச்சு கொடுத்தாலும் அதில் எந்த பிரயோஜனமுமே கிடையாது. அதுக்கு பதிலாக கடல் நீரில் உங்களுடைய துணிகளையெல்லாம் ஊற வைத்து பின்னர் துவைத்து காய வைத்தால் எத்தகைய மாந்திரிகர்களாலும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. உங்களை சார்ந்த எந்த விஷயமும் அந்த துணியில இருக்காது. கடல் நீருக்கு நான் எங்க போய் தேடி அலையிறதுன்னு நீங்க நினைச்சா உங்க வீட்டுல இருக்க கல் உப்பை தண்ணியில போட்டு துணிகளை ஊற வச்சு நீங்க துவைச்சு எடுத்தாலே போதும். கடல் நீரிலும் உப்பு தான் இருக்கு. இந்த உப்பு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பொருள். நீங்கள் ரசாயன கலவை ஏற்றப்பட்ட சோப்புகளை பயன்படுத்தினாலும் தீராத தரித்திரம் மகாலட்சுமியின் அம்சமான கல் உப்புக்கு உண்டு. உடுத்திய துணிகளை தானம் வழங்குவதை முடிந்தவரை தவிர்த்திடுங்க. தவிர்க்க முடியல அப்படின்னா உப்பு நீரிலும் மஞ்சள் தூளிலும் ஊற வைத்து துவைத்து காய வைத்து அதன் பிறகு தானமாக அழியுங்கள். அதுவே தானம் கொடுப்பவர்களுக்கும் அதனை வாங்குபவர்களுக்கும் நல்லது. இப்படி கல் உப்பையும் சிறிதளவு மஞ்சத்தூளையும் போட்டு இந்த முறையை பின்பற்றி நம்முடைய துணிகளை துவைத்து மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கும் பொழுது நமக்கு கண்டிப்பா வஸ்திர தோஷம் அப்படிங்கிறது ஏற்படாம இருக்கும். இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வீடு தேடி வந்து இப்போ ஆசிரமத்துல இருந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது துணி இருந்தா கொடுங்கன்னு சொல்லி கேட்டே வாங்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு நம்ம தான தர்மம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப கிளிசலான ஆடைகளை, அதாவது பயன்படுத்த முடியாமல் இருக்கும் நிலையில் உள்ள ஆடைகளை கண்டிப்பா தானம் தரவே கூடாது. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பழைய துணிகள் இருக்கும், அதை துவைச்சும் இருக்க மாட்டாங்க, அதில் ஒரு விதமான துர்நாற்றங்களும் வீச ஆரம்பிக்கும். ஆனால் அதை அப்புறப்படுத்தணும், நம்ம வீட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தானம் கொடுப்பாங்க. இப்படி இந்த மாதிரியான செயல்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பாவங்கள் தான் வந்து சேரும். அதனால முன்பு நாங்கள் சொன்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சு தர்மங்களை நீங்கள் செய்யுங்க. அடுத்து எந்த குறிப்பிட்ட 3 நபர்களுக்கு தான தர்மம் செய்யக்கூடாது, குறிப்பா பழைய ஆடைகளை தானம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நம்ம என்னதான் அந்த துணியை ஒரே ஒரு தடவை மட்டும் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் கல் உப்புல ஊற வச்சு மஞ்சள் கலந்த நீர்ல ஊற வச்சு அதுக்கப்புறமா தான் தானம் தரலாம்ங்கிறத யோசிச்சாலுமே ஒரு குறிப்பிட்ட முக்கியமான 3 நபர்களுக்கு இப்படி தானம் தருவதை செய்யக்கூடாது. திருநங்கைகளுக்கு தானம் கொடுப்பது, இந்த மாதிரி பத்தாத ஆடைகள், கிழிந்த ஆடைகள், இது அனைத்தையுமே திருநங்கைகளுக்கு தானம் தருவது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. அவர்களுக்கு ஆடைகளை தானம் தருவதை காட்டிலும் நம்ம அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுக்கறது, இல்லை அவங்களுக்கு ஏதாவது பண உதவி செய்யணும் அப்படின்னா அதை செய்யலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் நம்ம உடுத்திய பழைய ஆடைகளை அவர்களுக்கு தானம் தருவது கூடவே கூடாது. இரண்டாவது முக்கியமான நபர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குருஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம தானம் கொடுக்கவே கூடாது. குருஸ்தானம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு கல்வி கற்றுக் கொடுத்தவர்களுக்கு மட்டும் தானேன்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சில நேரங்களில் நெறி பிறழும் பொழுது நம்மளை நல்வழிப்படுத்தியவர்களும் சரி, இல்லை நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு வித்திட்டவர்களும் சரி, இவர்கள் அனைவருமே குருஸ்தானத்திற்கு தகுதியானவர்கள் தான். அப்படிப்பட்ட குருமார்களுக்கு கண்டிப்பா நம்ம எக்காரணம் கொண்டும் பழைய ஆடைகளையோ கிழிந்த ஆடைகளையோ, இல்லை வீட்டில் நான் ஒரே ஒரு முறை தான் போட்டேன், நான் போடவே இல்லை, சும்மா தான் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஆடைகளை தானம் கொடுக்கவே கூடாது. குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருமார்களுக்கு கண்டிப்பா புதிதான ஆடைகளை வாங்கி தருவது, அவர்களிடம் ஆசை பெறுவது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்யும் போது மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியா ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்ததா மூன்றாவது முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் யாகங்களை வளர்ப்பதற்காக வரக்கூடிய நபர், இல்ல புரோகிதரா இருக்கட்டும், இல்ல கோவில்ல புரோகிதம் செய்யக்கூடிய அர்ச்சகர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு எக்காரணம் கொண்டும் நம்முடைய பழைய ஆடைகளை தானமாக தருவதை நீங்க செய்யவே கூடாது. கூடுமான வரைக்குமே அவர்களுக்கு புதிதான புத்தாடைகளை வாங்கி கொடுங்க. இல்ல நம்ம வீட்டுல யாகம் வளர்க்க வரும்போது அவங்களுக்கு என்ன பொருள் தேவைப்படுமோ அதை வாங்கி அவங்களுக்கு கொடுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்றுமே சுபிக்ஷம் தான் ஏற்படும். அதனால இந்த குறிப்பிட்ட 3 நபர்களுக்கு எக்காரணம் கொண்டும் அது பழைய ஆடையா இருந்தாலும் சரி, அந்த பழைய ஆடையை நீங்க மஞ்சள் நீர் கல் உப்பு போட்டு எடுத்திருந்தாலும் சரி, அதை தானமாக தருவது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இந்த மாதிரி பழைய ஆடைகள் இருக்கு, இல்லை சின்ன குழந்தைகள் இருக்கிறாங்க, வளர்ந்துட்டே இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அவர்களுடைய பழைய ஆடைகள், சிறிய ஆடைகள்னு இப்படி எல்லாத்தையுமே ரொம்ப பத்திரமா வச்சுட்டு இருப்பாங்க. அப்படி வச்சிருக்கக்கூடிய ஆடைகளை நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா கரி துணியா பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் செய்வாங்க. வீட்டில் எக்காரணம் கொண்டும் நம்ம உடுத்திய ஆடைகளை கரித்துணியா பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. ஏன்னா நமக்கு சமையலறை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அதுல நிறைய மங்களகரமான பொருட்கள் அனைத்துமே நிறைந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால அந்த இடத்துல அன்னபூரணி தாயார் குடிக்கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தாலையும் இந்த ஒரு குறிப்பிட்ட செயலை நம்ம செய்யும் பொழுது கட்டாயமா நம்ம வீட்டுல தரித்திரம் பெருகுவதற்கு உண்டான வாய்ப்பு அதிகமாவே இருக்கும். நம்ம வீட்டில் எத்தனையோ விஷயங்களுக்காக செலவு செய்வோம். ஆனால் இந்த கறி துணியில பார்த்தீங்கன்னு சொன்னால் மிச்சம் பிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையுமே செய்வோம். இப்படி இந்த மாதிரி தவறு செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா முதல் விஷயமா நீங்கள் புதிதாக ஒரு கரித்துணின்னு சொல்லிட்டு கடைகளில் விற்கிறாங்க இல்லையா, இல்லை சின்ன சின்ன டவல்ஸ் கூட வாங்கி வச்சுக்கிட்டு அதை பயன்படுத்துங்க. ஆனால் பழைய துணிகளை மட்டும் எக்காரணம் கொண்டும் கரித்துணியாக பயன்படுத்துவதை நிறுத்திக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் நம்ம இதை திருத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை பாதையானது சீராகும். ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய தடைகளுக்கு காரணம் எதுனே தெரியாம இருக்கும். ஆனா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம திருத்திக்கிட்டு நம்ம முன்னேற்றத்தை நோக்கி போனோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நமக்கு வரக்கூடிய தடைகள் அனைத்தையுமே தகர்த்து எறியப்பட்டு முன்னேற்றம் அடைவதற்கு உண்டான வாய்ப்பு பெருகிக்கிட்டே போகும். இப்போ இந்த பதிவின் மூலம் நம்ம பயன்படுத்திய ஆடைகளை எந்த மாதிரி கையாளணும், யாருக்கு தானமாக கொடுக்கணும், கொடுக்க கூடாது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி வீட்டு சமையலறையில பழைய ஆடைகளை கரித்துணியா பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லும்பொழுது அது எதனால தவிர்க்கணும் அப்படின்னு உண்டாகிறதுக்கான எல்லா விதமான காரணங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும். இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களையும் போகி திருநாளன்று நீங்க எப்படி போகியை கொண்டாடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல ஆச்சரியமூட்டும் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம TN trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு TN trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.